வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சீதாவோட கல்யாணம் முடிஞ்சு அண்ணாமலை ஃபேமிலி வீட்டுக்கு வந்துடுறாங்க. கடைசியா முத்துவும் மீனாவை மிரட்டிட்டு வீட்டுக்கு வந்துடாத, நானும் உன் வீட்டு பக்கம் வரமாட்டேன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துடுறாரு. இங்க வந்து ஒவ்வொருத்தர்கிட்டயே என்னைய திட்டுங்க திட்டுங்கன்னு கேட்க எல்லாரும் முகத்தை திருப்பிக்கிறாங்க. அப்பா, ஏன் இடத்துல இருந்து பார்த்தாதான் என்னோட கோவம் வலி என்னன்னு எல்லாருக்கும் தெரியும். என்கிட்ட சொல்லாம கொல்லாம அந்த சீதாவுக்கு மீனா கல்யாணம் பண்ணி வச்சுட்டாப்பா. எப்படிப்பா அவ அப்படி பண்ணலாம்? மண்டபத்துல எனக்கு தானே அசிங்கமா போச்சுப்பா அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க, உன்னால எங்களுக்கு தாண்டா அசிங்கமா போச்சு அப்படின்னு மனோஜ் கோவமா சொல்றாரு. டேய், நான் என்னடா பண்ணேன்? சீதாவுக்கு அங்க துரோகம் நடக்குதுடா. அந்த அருண் ஏற்கனவே கல்யாணம் ஆனவன்னு தான் நான் அவனை மேடையில இருந்து எழுந்திருக்க சொன்னேன். அவன் எப்படி திருப்பி அடிச்சான் பாத்தியா என்ன? சீதா கூட தான் கல்யாணம் ஆச்சுன்னு. அப்பா, நான் அதை கூட தாங்கிக்கிட்டேன்ப்பா. ஆனா மீனா தான் சாட்சி கையெழுத்து போட்டான்னு சொன்னா பாருப்பா, அப்படியே நெஞ்செல்லாம் ரெண்டா வெடிச்சிருச்சுப்பா அப்படின்னு முத்து நெஞ்சில அடிச்சுக்க, இதுவரையிலும் அவரை வெறுப்பா பார்த்துட்டு இருந்த எல்லாரும் பரிதாபமா பாக்குறாங்க. அவ பண்ணினது தப்பு தானேப்பா, சொல்லுப்பா, அவ பண்ணினது தப்பு தானேப்பா அப்படின்னு முத்து கேட்டுட்டு இருக்க பதில் வெளியிருந்து வருது. தப்பு தான் அப்படின்னு வாசப்படியில வந்து நிக்கிற மீனா சொல்ல, எவ அவ அப்படின்னு முத்து வெளியே பார்க்க வீட்டுல இருக்க எல்லாருமே வாசப்படியை பாக்குறாங்க. எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருக்க மெதுவா உள்ளர வர்ற மீனா, நான் பண்ணினது தப்பு தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு வீட்டுக்குள்ள வந்து நிக்க முத்து வேகமா போய், நீ எதுக்கு வந்த? உன்னதான் இந்த வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொன்னேன்ல, எதுக்கு இங்க வந்தேன்னு கத்துறாரு. என்னை ஏமாத்தி அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி இவ்வளவு பாடுபடுத்திட்டு எதுக்கு இங்க வந்த அப்படின்னு முத்து கத்த, மன்னிப்பு கேக்குதான் வந்தேங்கிறாங்க மீனா. ஓ, பாவ மன்னிப்பு, நான் மன்னிக்கிறேன்னு சொல்லவே இல்லையே. மன்னிப்பு கேட்டா எல்லாம் சரியாயிடுமா? ஆ, நான் பட்ட அவமானம் எல்லாம் போயிடுமா? உன்னை நான் மன்னிப்பேன்னு நினைக்கிறியா அப்படின்னு கேட்டுக்கிட்டே தடுமாறி போய் செவரோரமா இருந்த உடன் ஒர்க்கு புடிச்சுக்கிட்டு செவுத்து மேல சாஞ்சு நிக்கிறாரு முத்து. விஜயாவுக்கு எதிர்பார்த்த அன்னாலும் இதுதானா அப்படின்னு சந்தோஷமா பாத்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்து இருக்கவே இருக்காரு ஆபத் பாந்தவர் அநாத ரட்சகர் அண்ணாமலை. நேரா அவர் காலில் வந்து விழுந்து, மாமா என்னை மன்னிச்சிடுங்க மாமா, மன்னிச்சிடுங்கன்னு மீனா அழுதுகிட்டு இருக்க அண்ணாமலை அப்படியே உட்கார்ந்துருக்காரு. அப்பா அப்பா, அவளை மட்டும் மன்னிச்சிடாதப்பா, இவ பண்ணின தப்புக்கெல்லாம் நோ மன்னிப்புப்பா அப்படின்னு முத்து சொல்லிக்கிட்டு இருக்க எழுந்து நிக்கிற மீனாவை பார்த்து, நீ இப்படி பண்ணுவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லம்மா அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, தப்புதான் மாமா, சீதா அருணை விரும்புறா, அவர் இல்லைன்னா கல்யாணமே வேண்டான்னு சொல்லிட்டா, இவரும் கல்யாணத்துக்கு ஒத்துக்காம இருந்தாரு அப்படின்னு மீனா சொல்ல, அதுதான் இப்ப ஒத்துக்கிட்டான்ல, இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்து பண்ணிருக்கலாமே அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, அப்படி கேளுப்பா, நீ கரெக்டா கேட்டப்பா, நான் ஆடிக்கிட்டு நிக்கிறாரு முத்து. மாமா, அருணுக்கு அவங்க அம்மா வேற பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க மாமா. அருணும் நிறைய தப்பு பண்ணியிருக்காரு தான், இவரோட லைசன்ஸ் எல்லாம் கேன்சல் பண்ணி இருக்காரு. உண்மை தெரிஞ்சும் அவர் அப்படி பண்ணாரு, அது எனக்கும் பிடிக்கல தான் அப்படின்னு சொல்லிட்டு மீனா ஏக்கமா அண்ணாமலைய பாத்துக்கிட்டு இருக்க, அப்புறம் எப்படி நீங்க அவங்க ரெஜிஸ்டர் மேரேஜுக்கு ஓகே சொன்னீங்கன்னு ரவி கேக்குறாரு. எனக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல ரவி. சீதா என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னா, அப்பா இருந்திருந்தா நான் ஆசைப்பட்டதை செஞ்சிருப்பாரு, அவர் இல்லாத குறைய இன்னைக்கு தான் உணர்றேன்னு சொன்னா அப்படின்னு மீனா சொல்ல அண்ணாமலை யோசிக்கிறாரு. அவ அப்படி சொன்னது எனக்கு மனசு கேட்கல. ஒருவேளை இந்த கல்யாணம் நடக்காம போயிருந்துச்சுன்னா அவ முடிவு என்னன்னு எனக்கு தெரியல. அதெல்லாம் யோசிச்சுதான் அவங்க ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்க நான் சம்மதம் சொன்னேன். இவர் சம்மதிச்சதுக்கு அப்புறம் ஊரறிய கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு முடிவு பண்ணினேன். அவர்கிட்ட நான் இதை மறைச்சது தப்புதான் மாமா, அதை நான் நியாயப்படுத்தல. இன்னும் எனக்கு அந்த குற்ற உணர்ச்சி இருக்கு. நீங்களாவது என்ன புரிஞ்சுக்குவீங்கன்னு நம்புறேன் மாமா அப்படின்னு மீனா சொல்ல அண்ணாமலை அமைதியா உட்கார்ந்துருக்காரு. அண்ணாமலைக்கும் தனக்கும் குறுக்க நின்னுட்டு இருக்க ரவிய டப்புன்னு கையை பிடிச்சி இழுத்து விட்டுட்டு, ஏய் இப்ப நீ செஞ்ச தப்ப நியாயப்படுத்திக்கிட்டு இருக்கிற, யாருக்கும் தெரியாம, அதுவும் உன் புருஷனுக்கு கூட தெரியாம இப்படி பண்ணியிருக்க. அவன் உன் குடும்பத்தை தலைமையில தூக்கி வச்சு தாங்குறான், உன் தம்பிய பரீட்சை எழுத வச்சான், உன் தங்கச்சி கல்யாணத்துக்கு அது இதுன்னு எல்லாம் வாங்குனான், அவனுக்கு நீ பண்ணினது துரோகம் தானே அப்படின்னு எரியற நெருப்புல எண்ணெய் இல்ல பெட்ரோலையே ஊத்தி விடுறாங்க விஜயா. ஆண்டி, இன்னைக்கு என்ன நீங்க புதுசா முத்துவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறீங்க, இவ்வளவு நேரம் அவரை திட்டிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு ஸ்ருதி கேட்க, ஆன்ட்டி சொல்றது சரிதானே ஸ்ருதி, முத்துவுக்கு தெரியாம மீனா இவ்வளவு பெரிய தப்பு பண்ணியிருக்காங்க அப்படின்னு யோகிய சிகாமணி ரோஹிணி சொல்ல, விஜயா அவங்கள ஒரு முறை முறைச்சிட்டு இருக்காங்க. அப்படி பார்த்தா நீங்களும் தான் மனோஜ் கிட்ட பெரிய ஃபேமிலி மலேசியால இருக்காங்கன்னு சொல்லியிருக்கீங்க அப்படின்னு பேஸ்மெண்ட்லயே பால வீசுறாங்க. ச்சே, நம்மளால இந்த வீட்டுல ஒரு வார்த்தை பேச முடியுதா அப்படின்னு நினைச்சுக்கிட்டே ரோஹிணி இந்த பக்கம் திரும்ப விஜயா முறைக்கிறத பார்த்து அப்படியே மூடுஞ்சு மாறிக்கிறாங்க. அதானே இந்த வீட்டுக்கு பொய் பேசுறதுக்குன்னே இவ ஒருத்தி தான் இருந்தா, இப்ப மீனாவும் இவளை பார்த்து கத்துக்கிட்டா, நல்ல முன்னேற்றம் அப்படின்னு விஜயா படு நக்கலா சொல்ல, ஆண்டி அதான் மீனா சொல்றாங்கல்ல, சீதா அந்த அருணை அவ்வளவு லவ் பண்ணியிருக்கா, முத்துவும் ஒத்துக்கல, அப்புறம் மீனா வேற என்னதான் பண்ண முடியும் அப்படின்னு ஸ்ருதி ரொம்பவே சப்போர்ட் பண்ணி வந்து நிக்கிறாங்க. உடனே கையை தட்டுற மனோஜ், அதானே ரவியை நீயும் ஓடி போய் தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க, அதுதான் இந்த திருட்டு கல்யாணத்துக்கு நீயும் சப்போர்ட் பண்ற அப்படின்னு மனோஜ் ரொம்ப கிண்டலா சொல்ல, டேய் ஓடி போறத பத்தி நீ பேசுறியா, லவ் பண்ணவங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு தான் நாங்க ஓடி போனோம், கல்யாண பொண்ணை ஏமாத்திட்டு காசெல்லாம் தூக்கிட்டு ஓடல அப்படின்னு செம்ம பதிலடி கொடுக்குறாரு ரவி. இப்படியே வீட்டுக்குள்ளேயே ஒருத்தர் மாத்தி ஒருத்தரை குத்தம் சொல்லிக்கிறதுல சூப்பரா பண்றாங்க. இன்னும் யாராவது ஒருத்தர் ஜீவா கூட லிவிங் டுகெதர்ல இருந்தல்ல அப்படின்னு மனோஜை பார்த்து கேட்டுட்டா மொத்தமா சரியாயிடும். ஏய் குத்தி காட்டுறியா அப்படின்னு மனோஜ் வேகமா எழுந்து வர, ஏய் அப்புறம் நீ பண்றதுக்கு பேர் என்ன அப்படின்னு ரவியும் சத்தம் போட, டேய் அப்படின்னு சிங்கம் உரும ரவி அந்த பக்கம் போயிடுறாரு. மனோஜ் அவங்க அம்மா பக்கத்துல வந்து உட்கார்ந்துக்கிறாரு. மனோஜுக்கும் ஒரு தெம்பு கிடைச்ச மாதிரி இருக்கு, விஜயாவுக்கும் கொஞ்சம் ஒரு தெம்பா பூஸ்டா இருக்கு. அப்பா, ஸ்ருதி சொன்ன மாதிரி ரோஹிணி பொய் சொன்னாதான், ஆனா இப்ப வரைக்கும் அம்மா அவளுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்துக்கிட்டு தானே இருக்காங்க அப்படின்னு அடுத்த ஸ்டெப்புக்கு ரெடி ஆகுறாரு மனோஜ். அவரோட வார்த்தைகள்ல ஏன் பொண்டாட்டி பனிஷ்மெண்ட் அனுபவிச்சுட்டு இருக்கா, மீனாவுக்கு என்ன கொடுக்க போறீங்க அப்படின்ற கேள்வி நேரடியாவே தெரியுது. ஏய், அதுவும் இதுவும் ஒன்னா அப்படின்னு ரவி கேட்க, பொய் சொல்லி மறைக்கிறது எல்லாம் ஒண்ணுதான்டா அப்படின்னு மனோஜ் சொல்ல, முத்து மீனாவை முறைச்சுக்கிட்டே நிக்கிறாரு. மாமா, நான் செஞ்சது தப்பில்லைன்னு சொல்ல வரல, ஆனா எந்த சூழ்நிலையில பண்ணிட்டேன்னு சொல்லிட்டேன். அதை யார் புரிஞ்சுக்கலனாலும் நீங்க புரிஞ்சுக்குவீங்கன்னு நம்புறேன் மாமா அப்படின்னு மீனா சொல்ல, ம் அப்பா நல்லவரு, தப்பு பண்ணினவங்களெல்லாம் மன்னிச்சிடுவாரு, எனக்கெல்லாம் அந்த அளவுக்கு மனசு கிடையாது. நீ பண்ணினதை நான் மறக்கவும் மாட்டேன், மன்னிக்கவும் மாட்டேன், உன்னை ஏத்துக்கவும் மாட்டேன் அப்படின்னு முத்து சொல்லிட மீனா அழுதுகிட்டே நிக்கிறாங்க. பின்ன எப்படி ஏத்துக்க தோணும்? மண்டபத்துல இவன் தானே அசிங்கப்பட்டான், புருஷனுக்கே தெரியாம இப்படி எல்லாம் பண்ணிருக்காளேன்னு எல்லாரும் பேசுனாங்க அப்படின்னு விஜயா எடுத்து கொடுக்க, ஆமாம்மா இவன் அந்த குடும்பத்துக்காக எவ்வளவோ பண்றான், ஆனா இவன் சாதாரண டிரைவர் தானே, ஆனா அவன் கவர்மெண்ட் ஜாப் இல்ல, அதனாலதான் அவனை ஓகே பண்ணிட்டு இவனை ஒதுக்கி வச்சுட்டாங்க அப்படின்னு கொஞ்ச நஞ்சம் இருந்த இமேஜையும் டேமேஜ் பண்ணிட்டாரு மனோஜ். பாத்தியா அப்படிங்கிற மாதிரி முத்து மீனா கிட்ட கையை காட்ட டென்ஷன் ஆகுறவங்க, ஏங்க யாரும் இவரை ஒதுக்கியெல்லாம் வைக்கலைங்க, நீங்களா கற்பனை பண்ணிக்கிட்டு ஏதாவது பேசாதீங்க. இவர் மண்டபத்துக்கு வந்தாதான் கல்யாணம் நடக்கும்னு அம்மா சீதா எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இவரை நாங்க என்னைக்கும் ஒதுக்கவே மாட்டோம், எங்க குடும்பத்துக்கு இவர் தான் எல்லாமே, நீங்க தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காதீங்க அப்படின்னு மீனா கொஞ்சம் கோவமா சொல்ல, சும்மா இருப்பாங்களா ரோஹிணி? மீனா, இப்ப எதுக்கு தேவையில்லாம மனோஜை இப்படி சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க? அவர் ஒன்றும் தப்பாலாம் சொல்லலையே. நீங்க முத்து மேல அவ்வளவு மரியாதை வச்சிருந்தா அவருக்கு தெரியாம எப்படி உங்க தங்கச்சிக்கு ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணி வைப்பீங்க அப்படின்னு ரோஹிணி கேட்க, வேண்டாம் ரோஹிணி, இது எங்க குடும்ப பிரச்சனை அப்படின்னு மீனா சொல்ல, நீங்க எத்தனையோ தடவை ஏன் பர்சனல் விஷயத்துல தலையிட்டு இருக்கீங்க, இப்ப உங்களுக்குங்கிறப்ப எல்லா ரூல்ஸுமே மாறிடுச்சா அப்படின்னு ரோஹிணி கிடைச்ச சந்தர்ப்பத்தை கரெக்டா குத்தி காட்டி சொல்ல, ரோஹிணி நீங்க மீனாவை அக்யூஸ் பண்ற மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கீங்க, லவ் பண்ண ரெண்டு பேரை சேர்த்து வச்சிருக்காங்க, இதுல என்ன தப்பு இருக்குன்னு கேக்குறாங்க ஸ்ருதி. ஆ, நீங்க ரெண்டு பேரும் ஓடி போனப்ப இவ தானே கல்யாணம் பண்ணி வச்சா, இப்ப இந்த கல்யாணத்தையும் அப்படிதான் பண்ணி வச்சிருக்கா, பேசாம நீ தரகர் வேலை பார்க்க போடி அப்படின்னு விஜயா ரொம்பவே கேவலமா பேச, அம்மா அண்ணி ஒண்ணு எங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கல, நான் சொல்லாம அவங்கள கூட்டிகிட்டு போய் அங்க சைன் பண்ண வச்சேன், அதை நிறைய தடவை நானும் சொல்லிட்டேன். இப்ப அண்ணி அவங்க தங்கச்சி லைஃப் நல்லா இருக்கணும்னு இப்படி பண்ணி வச்சிருக்காங்க, அது ஒண்ணும் தப்புன்னு சொல்ல முடியாது அப்படின்னு ரவி மனசாட்சியோட சொல்ல, அப்பா அம்மா ஆல் ஸ்டாப், நிறுத்துங்க, இந்த விஷயத்துல யாருமே தலையிட வேண்டாம். இது எனக்கும் என் பொண்டாட்டிக்குமான பிரச்சனை. அவ செஞ்சது தப்பு தான் அப்படின்னு குடிகார முத்து ரவுண்டு கட்டிக்கிட்டு இருக்க டென்ஷன் ஆகுற அண்ணாமலை முத்து அப்படின்னு கத்த பா அப்படின்னு பாதி வெட்டுப்பட்ட ஆடு மாதிரி தலையை நிமித்தி பாக்குறாரு முத்து. பரவாயில்ல மாமா, இப்பவும் அவர் என்ன பொண்டாட்டின்னு தானே சொல்றாரு, முழுசா அவர் என்ன வெறுக்கல, அது வரைக்கும் சந்தோஷம்தான் அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்க இடுப்புல கைய வச்சுட்டு, ஓ சாமர்த்தியமா பேசுற, நல்லாரு நல்லாரு, ஆனா நீ கேக்குற மன்னிப்பெல்லாம் இங்க கிடைக்காது, நீ கிளம்பு வெளியில போ அப்படின்னு முத்து சொல்ல, டேய் அப்படின்னு ரவி கூப்பிட அப்படின்றாரு முத்து. டேய் என்ன சொல்லிக்கிட்டு இருக்க, ஏதோ தப்பு பண்ணிட்டா அதான் காரணத்தை சொல்றால, இப்ப சீதாவுக்கும் அந்த பையனுக்கும் கல்யாணம் நடந்துருச்சுல்ல, அப்புறம் என்ன விடுங்கிறாரு அண்ணாமலை. அப்பா இல்லப்பா அப்படிங்கிற முத்து அதுக்கு மேல நிக்க முடியாம டொப்புன்னு அவர் கால்கிட்ட உட்கார்ந்துடுறாரு. ஒரு வழியா எல்லாம் நடந்திருக்கலாம்ப்பா, ஆனா எனக்கு தெரியாம என்னை ஏமாத்தி பண்ணிட்டாப்பா இவ. அன்னைக்கு அந்த ரெஜிஸ்டர் ஆபீஸுக்கு கூட நான் போனேன்ப்பா, என் ஃப்ரெண்டுக்கு ஒரு வேலையா போனேன், அப்போ இவளை அங்க பார்த்தேன், அந்த அருணையும் அங்க பார்த்தேன் அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க, என்ன கதை சுவாரஸ்யமா போயிட்டு இருக்கே அப்படின்னு அண்ணாமலை கொஞ்சம் முன்னாடி வந்து பாக்குறாரு. அப்ப கூட இவ அப்படி பண்ணிருப்பான்னு யோசிக்கவே இல்லப்பா, ஏன்னா நான் அவளை அவ்வளவு நம்புனேன்ப்பா அப்படின்னு முத்து பரிதாபமா சொல்ல, ஐயோ பாவமேங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க மீனா. ஆனா இவ அந்த நம்பிக்கையெல்லாம் வாடி போன பூவை குப்பையில கொட்டுற மாதிரி கொட்டிட்டாப்பா, என்னை ஏமாத்திட்டாப்பா அப்படின்னு அழுகிற முத்து மூக்க உறிஞ்சுக்கிட்டு, இனிமே இவ இங்க இருக்க கூடாதுப்பா அப்படிங்கிற முத்து மீனாவை பார்த்து நீ வெளியில போ அப்படின்னு கத்த, விஜயாவுக்கு லாட்டரியில் ஐம்பது லட்சம் அடிச்ச மாதிரி இருக்கு. என்ன ஆட்டம் ஆடின, இன்னைக்கு வந்துச்சு பாரு உனக்கு ஆப்புன்னு ரோகிணி பார்த்துட்டு இருக்காங்க. சொல்லிக்கிட்டே இருக்கேன் பார்த்துக்கிட்டு நின்னுட்டே இருக்கேன்னு முத்து வேகமா எழுந்திருக்க அண்ணாமலை எழுந்து தடுக்கிறாரு. உட்காரு அப்படின்னு அவரு முத்துவை உட்கார வைக்க, வேண்டாம் மாமா நான் போயிடுறேன் அப்படின்னு மீனா சொல்ல, என்னம்மா நீ இப்படி சொல்றேன்னு கேக்குறாரு அண்ணாமலை. பரவாயில்ல மாமா, நான் பண்ணின தப்புக்கு அவர் கொடுக்குற தண்டனையா நான் இதை ஏத்துக்கிறேன் அப்படின்னு மீனா சொல்ல, அப்படியா அப்படின்னு நம்பாத மாதிரி முத்து பார்க்க, மீனாவும் முத்துவை ஒரு பார்வை பார்த்துட்டு, உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கதான் மாமா நான் இங்க வந்தேன், இவரால என்னை பிரிஞ்சு இருக்க முடியாது, எனக்கு தெரியும் இவரே வந்து என்னை கூப்பிடுவாரு, நான் போயிட்டு வர்றேன் மாமா அப்படிங்கிற மீனா முத்துவை பார்க்க கிளம்பு கிளம்பு காத்து வரட்டுங்கிற மாதிரி பாக்குறாரு அவரு. மிஸ்ஸஸ் மீனா அவங்களோட ஒரே ப்ராப்பர்ட்டியான பர்ஸ் எடுத்துக்கிட்டு மெதுவா அங்கிருந்து வெளியே போய் செருப்பை போட்டுட்டு படியிறங்கி போக அண்ணாமலை திகச்சு போய் பாக்குறாரு. அப்பா ஒருத்திய விரட்டியாச்சு அப்படின்னு ஆனந்தமா அவங்க சேர்ல ஆடிக்கிட்டு இருக்காங்க விஜயா. நைட் ஆகுது. சீதா அவங்க அப்பாவை வந்து கும்பிட்டுட்டு நிக்க, சீதா, காலையில நடந்த எதையும் மனசுல வச்சுக்காத, எல்லாமே சரியாயிடும் சரியா? ஓ அப்படின்னு பால் செம்ப கையில கொடுக்குறாங்க. ம் சரின்னு தலையாட்டிட்டு சீதா அதை வாங்கிக்கிட்டு ரூம்குள்ள வர அங்க பாயில உட்கார்ந்துருக்க அருண் எழுந்து நிக்கிறாரு. சீதா பால் செம்ப கொண்டு வந்து நீட்ட அதை வாங்கி சைட்ல இருக்க ரேக்ல வச்சிட்டு இருக்க சீதா டக்குன்னு அவர் காலில் விழ போறாங்க. புடிச்சிட்டு ஏய் ஏய் என்ன இதெல்லாங்கிறாரு. சம்பிரதாயம்னு அம்மா சொன்னாங்க அப்படின்னு சீதா சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள ஈக்குவாலிட்டி இருக்கணும், மரியாதைங்கிறது ரெண்டு பேர்கிட்டயும் இருக்கணும், உட்காரு அப்படின்னு அவர் சொல்ல சீதா உட்காரு, அவரும் கீழே உட்கார்றாரு. கொஞ்ச நேரம் தயங்கி உட்கார்ந்துட்டு இருந்த சீதா, ஆ பால் குடிக்கணுங்க அம்மா சொன்னாங்க அப்படின்னு எழுந்திருக்க போக, இரு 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 நான் எடுக்கிறேன்னு அருண் எழுந்து எடுக்கிறாரு. எடுத்துட்டு மறுபடியும் உட்கார்றவரு, இந்தா நீ குடின்னு சொல்ல, இல்ல இல்ல நீங்க குடிங்க அப்படின்னு சீதா சொல்ல, நீ குடி அப்படின்னு நீட்டுறாரு அருண். இல்லைங்க நீங்க தான் முதல்ல குடிக்கணும்னு சீதா அவர் பக்கம் நகர்த்தி விட, இல்ல பரவாயில்ல நீ குடி அப்படின்னு அருண் கையில கொடுக்க சீதா வாங்கிக்கிறாங்க. பாவம் நீ உங்க மாமாவை பார்ல இருந்து சமாதானப்படுத்தி கூட்டிட்டு வந்ததுல டயர்ட் ஆயிருப்ப அப்படின்னு அருண் சொல்ல, வாய்க்கிட்ட கொண்டு போன சீதா செம்ப அப்படியே கீழே இறக்கிட்டு ஏன் மேல கோவமா இருக்கீங்களான்னு கேக்குறாங்க. கோவம்லாம் இல்ல, அவன் தான் புரிஞ்சுக்காம சீன் கிரியேட் பண்ணிட்டு போறான், அப்படியே விட வேண்டியது தானே, எதுக்காக அவனை தேடிக்கிட்டு போன, அதுவும் பார்ல குடிச்சிட்டு இருந்திருக்கான் அங்க போயிருக்க அப்படின்னு அருண் சொல்ல, சீதா கையில இருக்க செம்பை பக்கத்துல வச்சுட்டு, ஏங்க மாமா இல்லாம எப்படி கல்யாணம் நடக்கும்னு கேக்குறாங்க. அதான் உங்க மாமா இல்லாம ஏற்கனவே ஒரு தடவை கல்யாணம் பண்ணிட்டோம்ல, அப்புறம் என்ன அதே மாதிரி பண்ணியிருக்கலாம்ல அப்படின்னு அருண் கேட்க, இருந்தாலும் மாமாவால தான் நம்ம கல்யாணம் நடந்தது, நீங்க என் கழுத்துல தாலி கட்டும் போது மாமா இல்லாம இருந்திருந்தா எங்க அம்மாவுக்கு அதுவே ஒரு பெரிய கவலையா இருந்திருக்கும், என் அம்மாவும் கல்யாணத்துல இருந்திருக்கவே மாட்டாங்க அப்படின்னு சீதா சொல்ல, சீதா இங்க பாரு, ஒரு விஷயத்த நீ புரிஞ்சுக்கோ, இது வரைக்கும் உங்க மாமா உனக்கு முக்கியமானவரா இருந்திருக்கலாம் அப்படின்னு அருண் சொல்ல, எனக்கு மட்டும் இல்லைங்க எங்க குடும்பத்துக்கே மாமா முக்கியமானவர் தாங்கிறாங்க சீதா. என்னைக்கு எங்க அக்காவை அவர் கல்யாணம் பண்ணாரோ அன்னையில இருந்து எங்க குடும்பத்தை அவர் குடும்பமா தான் நினைச்சுக்கிட்டு இருக்காரு. எங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன கஷ்டம்னா கூட ஓடி வந்து நிப்பாரு. அம்மா அவரை மாப்பிள்ளைய மட்டும் பார்க்கல, மூத்த மகனா பாக்குறாங்க அப்படின்னு சீதா சொல்ல யோசிக்கிற அருண், ம் அது நல்லாவே தெரியுது, சரி விடு, இன்னையிலிருந்து எப்படி உன் மாமாவை உங்க குடும்பத்துல ஒருத்தர்னு சொல்றியோ அதே மாதிரி நானும் உங்க குடும்பத்துல ஒருத்தன் சரியா அப்படின்னு அருண் கேட்க, ஆமாங்க என் ஹஸ்பண்ட் ஆயிட்டீங்க, அப்ப நீங்களும் எங்க ஃபேமிலியில ஒருத்தர் தானே, நான் மண்டபத்துல இருந்து போனதுல உங்களுக்கு ஏதாவது கோவமானு கேக்குறாங்க சீதா. கோவம்லாம் ஒண்ணும் இல்ல, ஆனா நீ கல்யாண கோலத்திலேயே பார் வரைக்கும் போயிருக்க, அங்க அதை யாராவது வீடியோ எடுத்து நெட்ல போட்டிருந்தாங்கன்னா அப்புறம் அது உனக்கு தானே கெட்ட பேரு, அதுவும் இல்லாம ஊரே போலீஸ்காரன் பொண்டாட்டி பார்ல இருக்கான்னு பேசுவாங்க, அதெல்லாம் நமக்கு தேவையா, அதுக்காக தான் சொன்னேன். சீதா, இத்தனை நாள் நீ இந்த வீட்டு பொண்ணா இருந்த, ஆனா இப்போ அருணோட ஒய்ஃப் ஆயிட்ட, அதுவும் ஒரு போலீஸோட ஒய்ஃப். அந்த பொறுப்பை நீ கொஞ்சமாவது உணர்ந்தா போதும், அது ஒன்னுதான் நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கிறேன் அப்படின்னு அருண் சொல்ல, ம் எனக்கு புரியுதுங்க. ஆனா நம்ம அம்மா மாமாவுக்கெல்லாம் தெரியாம தானே ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிட்டோம். அந்த உண்மை தெரிஞ்சப்ப மாமா ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாரு. அவரை எப்படியாவது சமாதானப்படுத்தி கூட்டிக்கிட்டு வரணும்னு தான் நான் போனேன் அப்படின்னு சீதா சொல்ல, உன் மாமாவுக்கு நீ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதெல்லாம் ஓகே தான், ஆனா அதை அவன் சரியா புரிஞ்சுக்கலையே. நீங்க எல்லாரும் அவன் சொல்றதை கேக்குறீங்கன்னு ஓவரா நடந்துக்கிறான். பாவம் உங்க அக்கா தான் எப்படி அவனை அட்ஜஸ்ட் பண்ணி வாழறாங்கன்னு எனக்கு தெரியல. நான் உங்க அக்காவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும்னு அருண் சொல்ல, டென்ஷன் ஆகுற சீதா, ஏன் என் அக்கா இப்பவே நல்லா தானே இருக்கான்னு கேக்குறாங்க. என் அக்காவுக்கு என்ன குறைச்சல், மாமா அவளை நல்லா பாத்துக்கிறாருன்னு சீதா சொல்ல, இல்ல இல்ல உங்க மாமாவுக்கு நிறைய கெட்ட பழக்கம்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் அப்படியே கண்டினியூ ஆச்சுன்னா உங்க அக்காவோட லைஃப் என்ன ஆகுறது? அந்த கெட்ட பழக்கத்தெல்லாம் உங்க மாமாவை விட வைக்கணும்ல, அதை சொன்னேன்னு அருண் சொல்ல, அக்காவை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் அவர் அதிகமா குடிக்க மாட்டாரு. நடந்த பிரச்சனையில மனசு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கும், அதனாலதான். மத்தபடி எங்க மாமா ரொம்ப நல்லவருங்கிறாங்க சீதா. சீதா, முத்து மேல எனக்கு எந்த கோவமும் கிடையாது, முத்துவுக்கு வேணா என் மேல கோவம் இருக்கலாம் அப்படின்னு அருண் அப்பட்டமா புழுக, இல்லைங்க அவரை எல்லாத்தையும் மறந்துட்டு தானே நம்ம கல்யாணத்துக்கு சம்மதிச்சாரு அப்படின்னு சீதா சொல்ல, ஆமா அது என்னமோ உண்மைதான், இல்லைன்னா நாம இன்னும் ஊருக்கு தெரிஞ்சு மேரேஜ் பண்ண லேட் ஆயிருக்கும், எப்படியோ அவன் சம்மதிச்சதுல எனக்கும் சந்தோஷம்தான் அப்படின்னு அருண் சொல்ல, எங்க மாமா எல்லாருக்கும் எப்பவும் நல்லது தாங்க பண்ணுவாரு, நல்லதுதான் நினைப்பாரு, என்ன அவர் பேசுறது தான் ஹார்ஷா இருக்கும், ஆனா அவருக்கு நல்ல மனசுங்க அப்படின்னு சீதா சொல்ல, எனக்கும் புரியுது சீதா, நானும் போக போக உங்க மாமாவை புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு அருண் சொல்ல, சீதா சிரிக்கிறாங்க. சரி பாலை எடு அப்படின்னு அருண் சொல்ல, எடுத்து நீட்டுறாங்க சீதா. நீ குடி அப்படின்னு அருண் சொல்ல, இல்லைங்க நீங்க குடிங்க அப்படின்னு சீதா சொல்ல, இல்ல நீ குடி அப்படின்னு அருண் திரும்ப சொல்ல, இல்லைங்க நீங்க குடிங்க அப்படின்னு சீதா சொல்லிட்டு இருக்க, இவங்க இப்படியே மாறி மாறி சொல்லிக்கிட்டு இருந்தா ஏதாவது ஒரு பூனை வந்து மொத்தமா குடிச்சிட்டு போயிட போகுது, இல்லைங்க நீங்க தான் குடிக்கணும்னு சீதா சொல்ல, லேடிஸ் ஃபர்ஸ்ட் நீ குடின்றாரு அருண். ஒரு வழியா சீதா குடிக்க ஆரம்பிக்க, அவனை பத்தி எனக்கு நல்லா புரியுது, ஆனா உங்களுக்கு யாருக்கும் தான் அவனை பத்தி சுத்தமா தெரியல, முதல்ல அவனை இந்த குடும்பத்தில இருந்து பிரிக்கிறது தான் என் முத வேலை அப்படின்னு அருண் மனசுல கருவிக்கிட்டு உட்கார்ந்துருக்க, சீதா கொஞ்சம் பாலை குடிச்சிட்டு இந்தாங்கன்னு நீட்ட, ஆ அப்படின்னு ஸ்மைலிங் ஃபேஸோட வாங்கிக்கிறாரு அருண். ஒரு சிப் குடிச்சிட்டு ஒருமை வச்சுட்டு, என்ன சீதா இன்னைக்கு ரொம்ப அழகா தெரியுற அப்படின்னு அவர் ஐச கொட்ட, அப்ப இதுக்கு முன்னாடி தெரியலையான்னு சீதா கேக்குறாங்க. தெரிஞ்சிச்சு, ஆனா இப்ப இன்னும் அழகு அதிகமாயிடுச்சே, ஏன் அப்படி அப்படின்னு அருண் கேட்க, சீதா ரொம்பவே வெக்கப்பட்டு சிரிக்கிறாங்க. மாடியில போய் படுக்கலான்னு சத்யா பாயும் தலவாணியுமா வர்ற, மீனா அங்க படியேறி வந்துகிட்டு இருக்காங்க. வீட்டுக்குள்ள பார்த்து அம்மா அக்கா அம்மான்னு சத்யா சொல்ல, என்னடா சொல்றேன்னு வெளியே வந்து பாக்குறாங்க அவங்க அம்மா. அங்க இருட்டுக்குள்ள இருந்து மீனா கொஞ்சம் கொஞ்சமா வந்துகிட்டு இருக்க சந்திராவுக்கு திக்கு திக்குன்னு இருக்கு. மத்த எல்லாருமே காஸ்டியூமா மாத்திட்டு இருக்க, இன்னும் மீனா மட்டும் அதே காஸ்டியூம்ல சுத்திட்டு இருக்காங்க. இப்போ மூணு பேரும் மொட்டை மாடியில நிக்கிறாங்க. மீனா அமைதியா நிக்க, பெத்தவ எனக்கு தெரியாதா, இப்ப என்ன புதுசாவா உன்னை பாக்குறேன், என்னன்னு சொல்லு மீனா. நீ பண்ணி வச்ச வேலைக்கு அந்த வீட்டுல என்ன நடந்திருக்கும்னு எனக்கு புரியுது. மாப்பிள்ள சண்டை போட்டாரா அப்படின்னு சந்திரா கேட்க, நீ தேவையில்லாம எதையும் யோசிக்காதம்மா, தூங்கலாம் அப்படின்னு மீனா சொல்ல, உன் புருஷன் வீட்டுல இருந்து அர்த்த ராத்திரியில வந்து நிற்கும் போது எனக்கு எப்படி தூக்கம் வரும், முதல்ல என்ன ஆச்சுன்னு சொல்லு அப்படின்னு சந்திரா கேட்க, அக்கா மாமா திட்டினாரா, நிறைய குடிச்சு வேற இருந்தாரு அப்படின்னு சத்யா கேக்குறாரு. என்ன ஆச்சு மீனா, உன் வீட்டுக்கே போயிடுன்னு மாப்பிள்ள உன்னை அனுப்பிட்டாரா அப்படின்னு சந்திரா கேட்க, மீனா அப்படியே அவங்கள பாக்குறாங்க. நான் அப்பவே நினைச்சேன்டி, மாப்பிள்ளைக்கு தெரியாம நீதான் இந்த கல்யாணத்தை பண்ணி வச்சேன்னு தெரிஞ்சப்பவே நான் நினைச்சேன் இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்னு. அதான் நான் அப்பவே படிச்சு படிச்சு சொன்னேன், சீதாவுக்காக உன் வாழ்க்கையை தொலைச்சிடாதன்னு. இப்ப அதே மாதிரி நடந்துருச்சுல்ல அப்படிங்கிற சந்திரா பக்கத்துல வந்து நின்னு, எதுக்காக அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்ச அப்படின்னு சந்திரா கேட்க, நான் பண்ணி வைக்கலமா, அவங்க அந்த முடிவை எடுத்துட்டாங்க. அவரும் சீதாவும் என்னை சம்மதிக்க வச்சுட்டாங்க. நான் இல்லைனாலும் அவங்க அந்த கல்யாணத்தை பண்ணியிருப்பாங்க. சீதாவுக்கு யாருமே இல்லைன்னு அவ நினைச்சிடக்கூடாதுன்னு நான் போய் கையெழுத்து போட்டேன் அப்படின்னு மீனா சொல்ல, நீ பண்ணுனது தப்புடி, நீ மாப்பிள்ளை கிட்டையாவது அவங்க இப்படி முடிவெடுத்திருக்காங்கன்னு சொல்லி இருக்கணும்ல அப்படின்னு சந்திரா சொல்ல, ஆமாக்கா, நீ மாமா கிட்ட முன்னாடியே சொல்லியிருந்தா சீதா இதுல எவ்வளவு சீரியஸா இருக்கான்னு அவருக்கு தெரிஞ்சிருக்கும், அவரே ஓகே சொல்லியிருப்பாருங்கிறாரு சத்யா. நீங்க கொஞ்ச நாள் பொறுமையா இருந்திருக்கலாம் மீனா, மாப்பிள்ளைய மனசு மாதிரி ஏத்துக்கிட்டாருல, நீங்க அவசரப்படாம இருந்திருந்தா இப்ப இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்திருக்காதுல்ல அப்படின்னு சந்திரா சொல்ல, அம்மா அந்த நேரத்துல எங்களுக்கு வேற வழி தெரியல, அவரும் சீதாவுக்கு மாப்பிள்ளை தேடிக்கிட்டு இருந்தாரு, எங்க யாரையாவது மாப்பிள்ளைன்னு கூட்டிக்கிட்டு வந்து கட்டாயப்படுத்துவாருன்னு தான் நான் இப்படி செஞ்சேன் அப்படின்னு மீனா சொல்ல, அப்படி சீதாவுக்கு பிடிக்காத எந்த விஷயத்தையும் மாப்பிள்ளை பண்ண மாட்டாரு மீனா, அவரு ரொம்ப நல்ல மனுஷன் அப்படின்னு சந்திரா சொல்ல, அதெல்லாம் எனக்கும் தெரியுமா, அந்த நேரத்துல எனக்கு சீதாவோட வாழ்க்கை தான் பெருசா தெரிஞ்சது அப்படின்னு மீனா சொல்ல, அவ வாழ்க்கைய ஆரம்பிக்கிறதுக்காக நீ உன் வாழ்க்கைய தொலைச்சிட்டு வந்து நிக்கிறியே அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, அதெல்லாம் ஒன்னும் தொலைக்கல, அவரும் நானும் சண்டை போட்டுக்கிறது என்ன புதுசா அப்படின்னு மீனா கேட்க, அவர் என்னைக்காவது உன்னை வீட்டை விட்டு அனுப்பியிருக்காருன்னு சந்திரா கேக்குறாங்க. அம்மா இன்னைக்கு அவர் நிதானமா இருந்திருந்தா நானே பேசி புரிய வச்சிருப்பேன். அவர் இன்னைக்கு இருந்த நிலைமை உனக்கே தெரியும்ல, முதல்ல அவருக்கு தெளியட்டும், தெளிஞ்சா அவரே என்னை தேடி வருவாரு அப்படின்னு மீனா சொல்ல, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு மீனா, மாப்பிள்ளையோட கோவம் போகலைன்னா உன்னோட நிலைமை என்ன ஆகுறது அப்படின்னு சந்திரா கேட்க, ஒன்னும் ஆகாதுமா, என் புருஷனை பத்தி எனக்கு நல்லா தெரியும், அவரு ரொம்ப நல்லவரு, நான் பண்ணின வேலைக்கு வேற யாராவதா இருந்திருந்தா இந்த கல்யாணத்துக்கு வந்திருக்கவே மாட்டாங்க. ஆனா நானும் சீதாவும் போய் கூப்பிட்டு கூப்பிட்டதுக்காக அவர் வந்தாரு பாரு, அதுலயே தெரியலையே அவரோட மனசு. அவர் என் மேல கோவப்படலாம், திட்டலாம், சத்தம் போடலாம், ஆனா அவரால் என்ன வெறுக்க முடியாதுமா, அவரே வந்து என்னை கூட்டிட்டு போவாரு அப்படின்னு மீனா சொல்ல அவங்க அம்மா கலக்கமா பாத்துக்கிட்டு நிக்கிறாங்க. சூப்பர், இனிமேதான் விஜயா வீட்டுல ஆட்டம் ஆரம்பமாக போகுது. சம்பளம் இல்லாத வேலைக்காரி வெளியே போயாச்சு. அதனால ரோஹிணி எல்லாருக்கும் காஃபி போட்டு கொண்டு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. எல்லாரும் காஃபி எடுத்துக்க விஜயா ஒரு சிப் குடிச்சு பார்த்துட்டு வே தூ, ஏய் என்னடி இது அப்படின்னு பயங்கர டென்ஷன் ஆகி கேட்க, ஏதோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு போட்டிருக்கேன் ஆண்டி அப்படின்னு ரோஹிணி சொல்ல, இந்த வீட்டுல இருந்தாலே ஒரு வேலைக்காரி, அவகிட்ட கத்துக்க வேண்டியது தானே அப்படின்னு விஜயா சொல்ல, முத்து பயங்கர கோவமா, யார வேலைக்காரின்னு சொல்றீங்க, அவ ஒண்ணு வேலைக்காரி இல்ல, என் பொண்டாட்டி அப்படின்னு முத்து சீறிக்கிட்டு வர, என்னடா இது, நேத்து ராத்திரி அப்படி பேசுனா இப்ப இப்படி பேசுறான், இவனுக்காக சப்போர்ட்லாம் பண்ணி பேசி தொலைச்சோமேன்னு அதிர்ந்து போய் பாக்குறாங்க விஜயா. மீதி என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.